Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக் நான் ப்ரெட் வச்சு தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பிள்ளைங்க வந்து நான்வெஜ்ஜில் இப்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் எது பண்ணினாலும் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ப்ரெட் சாண்ட்விச் வந்து நம்ம வந்து சிக்கன் சாண்ட்விட்சு, சிக்கன் ரோல், அப்புறம் சிக்கன் பப்ஸ் இப்படி செய்யும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் இப்போ உள்ள பிள்ளைங்கள் பார்த்திங்கன்னா காய்கறிகள் அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்கங்க. காய்கறியில் நம்ம வந்து கூட்டு பண்ணாலோ பொரியல் பண்ணாலோ சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக் பண்ணும்போது இப்படி இந்த காய்கறிகளை வச்சு செய்யும்போது பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் வந்து பொரிக்கிற பாத்திரத்தில் நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நம்ம குக்கிங் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயில். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன ஜீரகத்தையும் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து இதை வந்து கையில் வச்சு லேசாக கசக்கி சேர்த்துருக்குறேன். அப்படி சேர்க்கும்போது வந்து கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கிறேன். இது பொரியட்டும். நல்லா செவக்க பொரிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். இதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் இப்படியே நம்ம இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதும். இதோட வந்து நம்ம வந்து ஒரு 4ல் 1 பாகம் கேப்சிகம், அதாவது குடமிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கேரட், ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், துருவி தான் எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா 4 பீன்ஸு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பீன்ஸு இல்லாமல் இருக்கும்போது இப்போ சப்போஸ் இதுக்கு பதிலாக பச்சை பட்டாணி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸுக்கு பதிலாக இதோட இனி வந்து கேபேஜ், முட்டைக்கோஸ் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதையும் இது கூட போட்டு கொஞ்சம் வேகலாம். ஒரு 50% இதில் நம்ம வந்து இந்த எண்ணெயில் இப்படி வதக்கி இதை வேக வைக்கலாம். 50% காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பு, காய் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியில் உள்ள பச்சை ஸ்மெல் மாறட்டும். அதுக்குள்ளாடி நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். என்ன சட்னின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து மல்லி இலை, அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறமா ஒரு மிளகாய். இதை வந்து நம்ம தயிர் சேர்த்து, கட்டியான தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பும் சேர்த்து பாருங்கள், ஒரு 75% வெந்துருச்சு காய்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாக்கள், மசாலா ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் வந்து ஜீரகப்பொடி, அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி. வத்தல் பொடி நம்ம காரத்துக்கு போட்டுக்கலாம். ஏன்னா நான் மிளகாய் சேர்க்கலை. மிளகாய் சேர்த்தோன்னா மிளகாய் கடிப்படும்போது பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்க சாப்பிடும்போது நல்லா இருக்காதுங்கிறதுக்காக. இப்போ இந்த மசாலா வந்து இதில் இந்த இதோட வந்து மிக்ஸ் ஆகி கொஞ்சம் இந்த பச்சை ஸ்மெல் வந்து போகட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா புளிப்பு இல்லாத ஆப்பிள் தக்காளியில் விதையெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தக்காளி லைட்டாக வேக முடியாது, ஒரு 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 நிமிஷம் போதும், 1 மினிட் போதும். அது வரைக்கும் நம்ம இப்படி கிளறி விடலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ வந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு லெமனில் ஒரு 2 சொட்டு போல் இதில் ஊற்றி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா ரெடி. இனி ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக வந்து எண்ணெய் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேகட்டும். ரெண்டு பக்கமுமே ஈக்குவலான அளவு ரோஸ்ட் ஆனால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம திருப்பி போட்டு பண்ணிக்கலாம். இந்த அளவு ரோஸ்டானால் போதுமானது பாருங்கள். இப்போ இதில் ஒரு ப்ரெட்டில் வந்து நம்ம வந்து மசாலாக்களை பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ரெட்டை எடுத்து நம்ம மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஒரு 2 தடவை இப்படி மாற்றி மாற்றி போட்டு எடுக்கணும். நம்ம வந்து இப்படி திருப்பி போடும்போது வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து நெய் போட்டு இதை ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்மெல் வந்து நமக்கு வந்து அந்த காய்கறியில் படும்போது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படி ஒரு 2-3 தடவை இப்படி போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க பிரட் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு. உண்மையான பிரட் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா இப்படி மல்லி இலையும் தயிரும் வச்சு சட்னி செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.